Excellent.
Thank you.
நீ கூட இருக்க என்னடா குத்துற?
சாரி.
ஏய், குட்டி நாய் மாதிரி கத்தாத.
அந்த 1000 ரூபாய் எடுறி. வேலன், நீங்க ரொம்ப நல்லா பாட்டு பாடுனீங்க. இந்தாங்க, இந்த 1000 ரூபாய் வச்சுக்கோங்க.
எனக்கு 1000 ரூபாயா?
ஏம்மா, எங்களை என்ன பிச்சைக்கார கூட்டம் நினைச்சிட்டியா? இவர் யார் தெரியுமா?
இவர் யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா? அண்ணன் யார் தெரியுமா?
யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா?
என்னப்பா அவங்கள போய் கேட்டுட்டு இருக்க?
பின்ன சொல்லுங்க.
இருப்பா, யோசனை பண்றதுக்கு டைம் கொடுக்க வேண்டாமா? கிடைச்சு போச்சுங்க. வார வாரம் ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களை கூட்டிட்டு போய் தெருவில் பிச்சை எடுப்பாருங்க. இல்லைங்க, மொத்த குழந்தைங்களை கூட்டிட்டு போய் பாட்டு பாடி கடைசியில பஞ்சு மிட்டாய் வாங்கி கையில கொடுப்பாருங்களா? ஓ, கிடைச்சா கோழி கூட பிடிப்பாருங்களா? கோடீஸ்வரன்.
இவர் யாரு என்னங்கறத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. வழக்கமா யார் ரோட்ல பாடிட்டு போனாலும் அவங்களுக்கு நான் பிச்சை போடுவேன். அது மாதிரிதான் இது.
அன்னைக்கு ஹோட்டல்ல பாட்டை ரசிக்க தெரியுமான்னு கேட்டியே, ரசிக்க தெரிஞ்சா மட்டும் போதாது, பாடுறவனை மதிக்கவும் தெரியணும். இந்த
அம்மா வேணாம், நீயே வச்சுக்க. அடுத்த தெருவுல உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வரமாட்டாளா? நீ பாட மாட்டியா? அவ ஒரு 50 பைசா தூக்கி எறிய மாட்டாளா? வேணாம் வச்சுக்க. காலையில இருந்து டிபன் கூட பண்ணல, கிடைச்ச காசு விட்டு வர்றானே, நியாயமா?
Married 64 years old lady married. இதுக்கு தான் என் பொண்ணு சொல்றா படிச்சு படிச்சு இந்த இங்கிலீஷ் புத்தகத்தெல்லாம் படிக்காதேன்னு.
Good morning aunty.
அடடே, மேனேஜர் தம்பியா, வாப்பா. என்னப்பா பொட்டி படுக்கோட வந்திருக்க?
ஒண்ணு இல்ல ஆண்டி, இதெல்லாம் ஆபீஸ் ஃபைல்ஸ், மேடம் பார்த்து சைன் பண்ணோம், அதான் கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா, கூப்பிடுறேன். சுமதி.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமா, இதோ மேனேஜர் தம்பிக்கு கையெழுத்து வாங்கணுமா.
Good morning madam.
Good morning.
நம்ம கம்பெனியோட ஆஃபர்லி பேலன்ஸ் ஷீட்ல இதுல இருக்கு. மாமா பார்த்தாரு, நீங்களும் ஒரு தடவை பாத்தீங்கன்னா.
மாமா பாத்துட்டார்ல, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. மத்ததெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இந்த செக்ல ஒரு கையெழுத்து போடணும். வேணாம்.
Thank you.
One second madam.
Yes.
எப்போ கையெழுத்து போட்டாலும் ஏன் எதுக்குன்னு கேட்டுட்டு கையெழுத்து போடுங்க.
நம்புறவங்கள சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படுறவங்கள நம்பக்கூடாது. இதான் என் பாலிசி. சிவமணி சின்சியர்னு எனக்கு தெரியும். இந்தாங்க pen.
Thank you.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
எவ்வளவு நாளா நடக்குது இந்த திருட்டுத்தனம்?
சார், இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார். குண்டூசி தான்னு.
குண்டூசி தானா? நான் இந்த கம்பெனில வேலைக்கு சேர்ந்த நாள்ல இருந்து என் சொந்த காசுல தான் டீ வாங்கி சாப்பிட்டிருக்கேன். Don't you know that? இன்னைக்கு குண்டூசி திருடுவீங்க, நாளைக்கு கம்பெனி கேஷே திருடுவீங்க.
சார்,
திருட மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார்.
மிஸ்டர் சீதாராம், நான் உங்களை ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்றேன்.
சார், இனிமே இந்த மாதிரி எல்லாம்.
நீங்க குண்டூசி திருடினதுக்காக நான் உங்களை சஸ்பெண்ட் பண்ணல. அதை திருடணுங்கிற எண்ணம் வந்தது பாருங்க, அந்த எண்ணம் தவறுங்கிறதுக்காக தான் உங்களை சஸ்பெண்ட் பண்றேன். You may go.
அடாடாடாடா, சின்சியாரிட்டிக்கு சிவமணி தான் நிரூபிச்சிட்டப்பா. இருந்தாலும் அந்த ஆளுக்கு நீ கொடுத்த தண்டனை கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
பின்ன என்ன சார், நீங்களும் மேடமும் எவ்வளவு பெரிய நிர்வாகத்தை என்ன நம்பி ஒப்படைச்சிருக்கீங்க. அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்ற வேண்டாமா? பொதுவா எல்லா விஷயத்தையும் பேனா, பென்சில், ரப்பர், பேப்பர் அது இதுன்னு திருட்டு போகும். ஆனா நான் நிர்வாகம் பண்ற இந்த இடத்துல ஒரு குண்டூசி திருட்டு போறத கூட என்னால தாங்கிக்க முடியாது sir.
I really appreciate you. சின்சியாரிட்டிக்கு ஒரு ஆளு நீ, இன்னொரு ஆளு நான் தான்.
ஏய் ஏய் ஏய், இருங்கயா, இருங்க இருங்க. ஒரு ஆளை போட்டு 4 பேர் இப்படி அடிக்கிறீங்க. யோ யோ, நல்லது காலம் இல்லையா? யோ கை இருங்கடா. பிரதர், கவலைப்படாதீங்க. நீங்க செஞ்ச தர்மம் உங்களை காப்பாத்தும். அது போக நான் வேற இருக்கேன். நீங்க போங்க பிரதர், நீங்க போங்க.
Thank you sir.
எனக்கு கை கொடுக்கிறாரா அவரு? நீ வாங்கி கொடுக்குற. சார் சார், வாட்ச் வாட்ச் இந்தாங்க. நில்றா. உங்களை இல்ல, நான் பிடிச்சிட்டேன். நீங்க ஓடுங்க பிரதர்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
ஓடுங்க. ஆடுறாரு. பாட்டு வேற. வெகுளி பையன், இவனை போய் அடிக்கிறீங்களா? போலீஸ், வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க. வழக்கமா வர்ற மாதிரி வராம கரெக்டா இதுக்கு வந்துட்டீங்களே. ஏய், என்ன கிண்டலா?
யோ விடையா உங்களை.
சுட்டா போறாங்க போ.
ஸ்மக்லர் ஆனந்தராஜ் நான் புடிச்சு வச்சிருந்தேன் சார். இவன் வந்து தப்பிக்க விட்டான் சார்.
திருட்டு பையன் சார், நம்பாதீங்க.
You
நான் என்ன சார் காலை மிதிக்கிறீங்க?
ஏயா, இவங்கெல்லாம் திருட்டு பசங்களா? Police officers.
பார்த்தா திருட மாதிரியே இருக்கு சார்.
யோ போயா,
சார், இதுல யார் சார் நஜ போலீஸ்?
ஸ்டேஷனுக்கு வாயா சொல்றேன்.
துப்பாக்கியில குண்டு இருக்கா? அப்ப வாங்க ஐயா, புள்ளக்குட்டி இல்லையா உங்களுக்கு?
ஆமா போயா.
Sir good morning sir. ஏதோ அவசரமா?
வாங்க மனோ, உட்காருங்க. நேத்து நைட்டு ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி லாக்கப்ல வச்சிருக்கிறோம். அவன் உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றான். உங்க ஃப்ரெண்டு தான் போய் பாருங்க.
This கொண்டு ஜவுன் எங்கேயோ கேட்ட கொண்டு ஜவுன். Is it?
ஆமாடா, இந்த குரட்டை சத்தத்தை கேட்டா வேலனுடைய குரல் மாதிரியே தெரியுது.
Yes yes brother.
Vela
என்னடா மனோ உள்ள இருக்கீங்க?
ஐயோ, என்னடா மூளை கலங்குற மாதிரியே பேசுறான். சார் டார்ச்சர் பண்ணிட்டீங்களா?
டார்ச்சர் பண்ணது நாங்க இல்ல, அவன் தான்.
டேய் என்னடா ஆச்சு? உள்ள இருக்கிறது நாங்க இல்ல, நீதான். எந்திரிச்சு வா.
ஆமா, தூக்க கலக்கத்துல தெரியல. டேய் மனோ, நான் ஒரு தப்பு பண்ணலடா.
வேலா
What
sir, இவன் என் ஃப்ரெண்டு சார், நிரபராதி.
நிரபராதியா? இவன் பேரு வேலன்னு சொன்னானே.
என் ஃப்ரெண்டு நிரபராதி Velan sir.
No no Singaravelan
Sir. கிராமத்துல இருந்து போன மாசம் தான் வந்திருக்கான் சார். சூதுவாது எதுவுமே தெரியாது. அந்த பால் வடிகிற மூஞ்சிய கொஞ்சம் பாருங்க. டிகாஷன் இருந்தா காஃபி போட்டே சாப்பிடலாம் சார்.
ஓகே.
ஐயோ சாப்பிடலாங்கிறீங்களா?
நோ மனோ, உங்க ஃப்ரெண்டுங்க தானே இப்போதைக்கு விடுறேன். வந்து கையெழுத்து போட்டு இவனை கூட்டிட்டு போங்க.
Thank you. Never forget.
டேய், கூடி வர நேரத்துல கொலைக்காதடா.
திறந்து விடையா.
Sorry, loose motion.
ஐயா இதெல்லாம் இருக்குங்க, நல்லா இருக்கு. ஓ, கூட்டு திறக்கிறீங்களா? நான் மன்னிப்பு கேட்கறாருன்னு நினைச்சேன்.
இத பாருங்க மனோ, இவன் பல போலீஸ் ஆபீசர்களை அடிச்சு ஒரு கிரிமினலை காப்பாத்தி இருக்கிறான். ரொம்ப பெருமைப்பட்டுக்காத. இனிமே இது மாதிரி ஏதாவது தவறு நடந்தது அதுக்கு பொறுப்பு நீங்க தான்.
Yes sir.
நல்ல ஸ்மெல் சார்.
Yes yes yes
மனோ இனிமே வந்தா நீங்க மட்டும் வாங்க.
சார்
இந்த மாதிரி ஆளுகளை கூட்டிட்டு வராதீங்க.
ஏன் சார்?
இவனை பார்த்தாலே பயமா இருக்கு.
thank you.
டேய் வாங்கடா.
கூப்பிட்டீங்களா சார்?
ஒண்ணு இல்லையா, இப்ப வந்ததே ஒரு ஜந்து, அதை செஞ்ச
பின்ன பெல் அடிச்சது?
Stop stop. வேண்டாம், நாய் கடிச்சு வச்சிருச்சா? சும்மா இருங்க. வேணுங்க சுமதி அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பக்கத்துல இருக்க ஹெல்த்துக்குள்ள போய்கிட்டு இருக்கானே.
டேய், ஒரு வண்டி தான்டா இருக்கு.
டபுள்ஸ் போயிடலாமா?
வேணாம், அங்க பாருங்கடா டம்பல்ஸ். டேய் சிவா, அங்க போய் ஏன்டா ஏறுற? ஏய், நீங்களாம் அந்த பக்கம் போங்க.
நான் குண்டு தூக்க போறேன். குண்டால தூக்க போறேன். கட்டிங்கார் சேவிங் மொட்டையடி.
டேய், மச மச நிக்காம ஆளாளுக்கு எதையாவது கையில எடுத்துட்டு வேலை செய்யுங்கடா.
கையில எடுத்துட்டு வேலை செய்யறதுக்கு கொளுத்து வேலையா?
டேய், அது அப்படி இல்லடா, இப்படி.
எப்படிடா? எப்படி?
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு தெரிஞ்சது, நீ இப்படி பேச மாட்டடா. டேய், நல்லா செய்யுங்கடா, இல்லன்னா பூஷினி அக்கா மாதிரி ஆயிடுவீங்க. சாரி, பூஷினிக்கா மாதிரி ஆயிடுவீங்க.
அந்த பொண்ணுகிட்டே நேரடியா சொல்லியா? என்ன ஜாடையா எங்கிட்ட சொல்ற? அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆகணும், நமக்கு தான் அந்த குடுப்பனையே இல்லையா? பாரு, இங்க ஒருத்தன் பர்சனாலிட்டியா இருக்கான் பாரு.
ஏய் மிஸ்டர், யார பார்த்து ஜாடுமாடியா கிண்டல் பண்ற? யார பார்த்து பூசணிக்கான்னு சொல்ற?
பொண்ணை பார்த்துதான். அதாவது ஒரு அழகான பொண்ணுக்கு திருஷ்டி சுத்தி போடலாம், ஆனா பொண்ணே திருஷ்டி சுத்தி போடுற பொருள் மாதிரி இருந்துச்சுன்னா,
என்ன மூளை இல்லாதவன் நினைச்சியா?
கண்ணுக்கு தெரியாத பொருள் இருக்கா இல்லையான்னு கேட்டா நான் எப்படி பதில் சொல்வேன்? பளிச்சுன்னு கண்ணுல போடுற மாதிரி ஒரு பொருளை பத்தி கேளு, அழகா பதில் சொல்றேன்.
மிஸ்டர், நீ என்ன திரும்ப திரும்ப டீஸ் பண்ற.
திரும்ப திரும்ப பண்றேன்னா நேரம் இல்ல, என்ன பண்றேன்னு பாரு. என்னங்கடா?
என்ன ஓஹோ?
சரி,
Just shut up. இப்ப கலாட்டா பண்றதை நிறுத்த போறீங்களா இல்லையா?
இவ்வளவு கிட்டலாம் வந்து சொன்னா நான் பயந்துருவேன், சின்ன பையன்.
யோ, மரியாதை நடந்துக்கிட்டே.
வாழ்க வளமுடன்.
இவன் எங்க வாழ போறான்? நீ சுத்துற.
Sorry madam.
அப்பா, இன்னொரு அடி அடிங்க, அங்க இருந்து பார்க்க ரொம்ப பிரமாதமா இருக்கு.
Sir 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 விட்டுருங்க சார்.
இரியா, அவங்க தும்புறாங்கல்ல, விட்டுருமா நீ.
ஏ மொட்டை பையா,
இனிமே எங்க இருந்து மொட்டை அடிக்கிறது? அதான் அடிச்சுட்டார்ல.
எப்படி உன்னை காப்பாத்துறேன் பாத்தியா?
ஏடியா கையா?
உங்க அப்பா அட்ரஸ் கூட மொத்தமா பேசிக்கிறேன்.
எடு கையா. ஏய், எதுக்கு எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்க? போல வாங்கடி. வாடி.
என்னடா போறாங்க? இப்ப என்னடா பண்றது? ஓகே.